ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கடலை பயறொடு பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மை எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வயலூர் விநாயகப் பெருமானுக்கு அரோகரா. வேல் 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 வேலையா, வேல் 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 முருகையா, வேல் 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 கந்தையா, வேல் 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 குமரையா. கடலை பயறோடு துவரை எள் அவல் போரி சுகியன் வடைகனல் கதலி நமுதோடு கனியும் பல கனிவகை நலமிவை இனிதாக. கடல்கொள் பூவி மூதல் துளிர்வோடு வளமூர அமுது தூதிகையில் மனமது களிபேர கருணையுடல் நளி திருவருள் மகிழ்வூர நெடிதான. குடகு வயிறினில் அடைவீடு மரகரி பிறகு வரும் ஒரு முருக சண்முகையன குவிய இருகரம் மலர்விழி புனலோடு பணியாமல் கொடிய நெடியன அறிவினை துயர்கோடு வறுமை சிறுமையில் அலைவுடல் அறிவையர் குழியில் முழுகியும் அழுகியும் உழல்வகை ஒழியாதோ. நெடிய கடலினில் முழுகியே வரமூறு மரளி வேறு ஊர ரவிமதி பயமூர நிலமோ நேரு நேரு நெறியன வருமோரு கொடிதானே. நிசிசரர் கொடுமூடி சடச்சட சடையன பகர கீரி மூடி கிடுகிடு கிடுயன நிகரில்ல இல்வேயில் எழுபசுமய நிறம் உளதான. நடனமிடு பரி துரகதம் மயிலது முடுகி கடுமையில் உலகதை வலம் வரும் நளின பதவர நதிகுமு குமுயன முனிவோரும் நரிய மலர்கோடு ஹரஹர ஹரையன அமரர் சீரை கெட நரைகமழ் மலர் மீசை நணிய சரவணோ அதில் வளர் அழகிய பெருமாளே.
வேல் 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 வேலையா, வேல் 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 முருகையா, வேல் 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 கந்தையா, வேல் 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 குமரையா. கொடிய நெடியன அதிவினை துயர்கோடு வறுமை சீருமையில் அலைவுடல் அறிவையர் குழியில் மூழ்கியும் அழுகியும் உடல் வகை ஒழியாதோ. நணியே சரவணோ அதில் வளர் அழகிய பெருமாளே. வேல் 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 வேலையா, வேல் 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 முருகையா, வேல் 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 கந்தையா, வேல் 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 குமரையா, வேல் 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 முருகையா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1280. கடலை பயரோடு என துவங்கும் பொது திருப்புகழ். கடலை பயரோடு துவரை எள் அவல் பொறி. கடலை பயிறு இவைகளுடன் துவரம்பருப்பு எள் அவல் பொறி. சுகியன் வடை கனல் கதலி. சுகியன் வடை கனல் கரும்பு கதலி வாழைப்பழம். இனமுதோடு கனியும் முதுபல கனிவகை இவை நலம் இனிதாக. இனிய சுவையுடன் பருத்துள்ள முதிர்ந்த பலாப்பழ வகைகள் முதலியவற்றை நல்ல முறையில் மகிழ்ச்சியுடன் புவி முதல் துளிர்வோடு வளம் உற உலகில் யாவரும் தழைத்து செழிப்பு தர கடல்கொள் துதிக்கையில் முன்பு கடலை உறிஞ்சிய தன் துதிக்கையில் கூர்மத்தை அடக்க கணபதி கடல் நீரை உறிஞ்சி உதவினார். மகர ஜலநிதி வைத்த துதிக்கர ஏழ்கடல் உண்ட கை காவிரி தந்த கை என்று திருப்புகழ் பாடல்கள். மனம் அது களிபெற அமுது மன மகிழ்ச்சியுடன் உண்ண கருணையுடன் அளி திருவருள் மகிழ்வுற உலகோர்பால் கருணையுடன் நிவேதன பொருள்களை அள்ளி தனது திருவருளை உளமகிழ்ந்து பாலிக்க நெடிதான கொடுகு வயிறினில் அடைவிடு மதகரி பெரிய குடம் போன்ற தன் வயிற்றினில் அடைக்கின்ற மத யானை போன்ற கணபதிக்கு பிறகு வரும் ஒரு முருக ஷண்முக என பின் தோன்றிய முருகனே ஷண்முகனே என்று குவிய இரு கரம் மலர் விழி புனலோடு பணியாமல் இரு கைகளையும் உச்சியில் குவித்து அன்பினால் மலர்ந்த கண்களில் நீர் பெருக உன்னை வணங்காமல் கொடிய நெடியன அதிவினை துயர் கொடு கொடிதானதும் பெரிதானதுமான தலைவிதியால் விளைந்த துக்கம் அடைந்து வறுமை சிறுமையில் அலைவுடன் மிடியால் ஏற்பட்ட தாழ்வுடன் உலகில் அலைந்து அறிவையர் குழியில் முழுகியும் அழுகியும் உடல் வகை ஒழியாதோ. அந்த கஷ்டத்தை மறப்பதற்காக மாதர்களின் சிற்றின்பக் குழியில் முழுகி பாழடைந்தும் திரிகின்ற இயல்பு என்னை விட்டு நீங்காதா? நெடிய கடலினில் முழுகியே பெரிய கடல் போல் விரைந்து எழுந்து வரம் ஒரு மரலி வெறு உற ரவி மதி பயம் உற உயிர்களை கவர்ந்து போக வரம் பெற்ற யமனும் அஞ்சி நடுங்க சூரியனும் சந்திரனும் பயப்பட நிலமும் நெரு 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 என வரும் ஒரு கொடிதான பூமி கிடுகிடு என அதிர போருக்கு புறப்பட்டு வந்த கொடியவர்களாகிய நிசிசரர் கொடுமுடி சடசட சட என அசுரர்களின் கொடிய சிரங்கள் சட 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 என்று முறிந்து போகவும் பகர கிரிமுடி கிடுகிடு கிடு என மலைகளின் அழகிய சிகரங்கள் கிடு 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 என நடுங்கவும் நிகர் இல் அயில் வெயில் எழு பசுமைய நிறம் உளதான சரிசமானமில்லாத வேலாயுதத்துடன் ஒளிவீசும் பச்சை நிறம் கொண்டதும் நடனமிடும் பரி துரகதம் மயில் அது முடுகி வீர நடனம் செய்யும் வாகனமான குதிரை போன்ற மயிலை வேகமாக செலுத்தி கடுமையில் உலகதை வலம் வரும் நளின பத உக்கிரமாக உலகைச் சுற்றி வந்த தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே. வர நதி குமு குமு என கங்கை குமு குமு என கொந்தளிக்க முனிவோரும் நரிய மலர் கொடு ஹரஹரஹர என முனிவர்கள் நறுமணமுள்ள பூக்களால் ஹரஹரஹர என்று அர்ச்சனை புரிய அமரர் சிறைகட நரை கமழ் மலர் மிசை நனியே தேவர் சிறை நீங்க நல்ல வாசனை உள்ள தாமரை மலரிலே அமர்ந்து சரவணம் அதில் வளர் அழகிய பெருமாளே, சரவண பொய்கையில் வளர்ந்த அழகிய பெருமாளே, கணபதிக்கு பின் தோன்றிய முருகனே சண்முகனே என்று இரு கைகளையும் உச்சியில் குவித்து அன்பினால் மலர்ந்த கண்களில் நீர் பெருக உன்னை வணங்காமல் கொடிதானதும் பெரிதானதுமான தலைவிதியால் விளைந்து துக்கமடைந்து மிடியால் ஏற்பட்ட தாழ்வுடன் உலகில் அலைந்து பாழடைந்தும் திரிகின்ற இயல்பு என்னை விட்டு நீங்காதா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.